நான் போயிட்டு வரேன்.
வெற்றி
ஆ எங்க அம்மா வச்சுருந்தா
வா, இங்க வா. வெற்றி இங்க வாடா,
நான் அப்படி மறைச்சிக்கிறேன்.
இங்க வா.
நான் மறைச்சிக்கிறேன்.
லைவ் போயிட்டு இருக்குடா. அட சொல்லு, இங்கிட்டு வா.
நான் சொல்ல என்ன சொல்ல?
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன பண்ணுவோம்?
நம்மளா பிள்ளையார அலங்கரிப்போம். அதுக்கப்புறம் வாழைத்தண்டு கட்டுவோம்.
வாழைத்தண்டா? எந்த வாழைத்தண்டு?
சின்னதாக இருக்கும்ல அது.
எந்த சின்னதா இருக்கும்?
எப்படி சொல்கிறது, சின்னதாக இருக்கும் அது. வாழைக்கன்று, அதாவது தெரில பேர்.
சரி வா.
அடுத்து அருகம்புல் கட்டுவாங்க.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நாள் வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் வேற. உங்களோட அத்தை மாமாக்கு வெட்டிங் டே. எத்தனை வருஷம்? 29வது வருஷம் வெட்டிங் டே. சுதிக்கு ஹாய் சொல்லு.
ஹாய்
ஹாய் சொல்லு. ஏன் சொல்லவே மாட்டான். ஹாய் ஹாய் எஸ்கே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேசுறாங்க பாரு. நீ தானே கேட்ட, இதான் பேசுறாங்க பாரு.
பேசுங்க பேசுங்க.
அதான் பேசுறேன்ல, அவங்க மெசேஜ் பண்ணாங்க, நான் பேசுறேன். நல்லா இருக்கீங்களா எஸ்கே? என்ன பண்றீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? நாளைக்கு அண்ணன் கல்யாணத்துக்கு எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நாங்கள் இன்னும் ட்ரெஸ்ஸே எடுக்கல, போய் எடுத்துட்டு அப்படியே மேலே போயிட்டு வரணும். ஆ நல்லா இருக்கீங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். கள்ளிக்கோயா. இங்கெல்லாம் காசு கலெக்ட் பண்ணி ஏண்டா வெற்றி என்ன பண்ணுவோம்?
ஆ பிள்ளையார் கோயில், பிள்ளையார் கோயில்.
பிள்ளையார் கோயிலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்து வீட்டு வீடாக போய் நாங்கள் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோன்னு சொல்லி காசு கலெக்ட் பண்ணி அந்த காசை வச்சு விநாயகர் வாங்கி சாமி கும்பிடுவோம். ஆமா, நான் ரொம்ப பிஸி ஆயிட்டேண்ணா. இங்கே வந்ததுலேருந்து பாப்பா ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா. அந்த பிள்ளைய பார்க்குறதுக்கே டைம் பத்த மாட்டேங்குது.
அம்மா காசு கொடுமா.
அதனால லைவ் போடவே முடியலண்ணா.
கமான் கமான்.
இவ ஹாய் சொல்லுவா. வாழ அன மாட்டேன். அதனாலதான் நான் பேச முடியல, லைவே வர முடியல. லைவ் வரலாம்னு நினச்சா நெட்டு வர மாட்டேங்குது. நெட்டு வர நேரம் அந்த பிள்ளை தூங்க மாட்டேங்குது.
மாப்பா வரட்டுமா?
வா அப்பா வரட்டு போய் எல்லாரும் கிளம்பியாச்சு அங்கே அண்ணா வீட்டுக்கு. முந்தா நேற்று போனோம், முகூர்த்த கால் ஊன்றிட்டு ரிட்டர்ன் வந்தாச்சு. இனி திரும்ப இன்னைக்கு போகணும். இன்னைக்கு பொன்னாலப்பு இருக்கு, அப்புறம் நாளைக்கு கல்யாணம் இருக்கு. இந்த கேர்ள் தான் யூடியூப் கேர்ள், நல்லா நான் ரீல்ஸ்லாம் பண்ணுவாள். அந்த மாதிரிலாம் என்ன பண்ணுவோம், காசுலாம் இங்கே எல்லாருமே வாங்கிட்டு வந்துட்டு நாங்கள் கூட சும்மா கேட்குறாங்கன்னு நினைப்போங்க. ஆனால் சாமி கும்பிட்டு அந்த பிரசாதத்தை முத கொண்டு வீட்டுக்கு வந்து கொடுத்துருவாங்க நம்ம கொடுக்குற காசுக்கு.
ஒன்னே விட்டு ஒன்று போறேன். மாமா ஒன்னே விட்டு ஒன்று போறேன்.
இன்னைக்கு அந்த மாதிரி யார் யார் இதில் நடக்கும்னு சொல்லுங்க. ஏன் வெற்றி?
ஆட்டோல அப்போ ஒன்று விட்டு போறேன்.
ஏண்டா வேற என்ன பண்ணுவீங்க?
ஆட்டோல.
வேற எதுவுமே பண்ணுவோம். பிள்ளையார வாங்கி நல்லா எல்லாம் பண்ணி விட்டோம்.
சாமி பிள்ளையார் நல்லா அலங்காரம் பண்ணி விட்ரே அங்கிட்டு போ. அலங்காரம் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி அவரை அப்படியே அழகா வீட்டுக்கு தெருவில் வந்து எல்லா பசங்களுமே ஒரு 10-11 சின்ன பசங்களாக தான் இருப்பாங்க. சேர்ந்து எல்லாருக்கும் லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? அது மாதிரி அக்கா உங்க இங்க இருந்துட்டே பேரை கேட்குறா பார்த்துக்கோங்க. அது என் தம்பி தான், நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். மற்றவங்க மணி ஃபேக்கால மெசேஜ் பண்ணி நான் பேச மாட்டேன், சரிங்களா? சுதி அங்கிட்டு போடா, சுதினே வெற்றி அங்கிட்டு போடா.
அம்மா நிஜமாலே வருதுக்கா.
ஆமா இப்போ தெரியுதா? அவன் லைவ்ல நீங்க வந்து சும்மா பேசுறீங்க சும்மா பேசுறீங்கன்னு சொன்னாங்க. அதுக்கான தான் இன்னைக்கு அவன் முன்னாடி லைவ் போடுவோன்னு நான் போட்டேன். சரி இப்போ நானும் ஃப்ரீயா இருந்தேன், அதனால லைவ் வந்துட்டேன்.
அக்கா இப்போ பேசுனதுல அதை
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? எத்தனை நாள் எங்க போனீங்க எல்லாரும்? இல்ல நான் தான் உங்களை எல்லாம் மீட் பண்ண மிஸ் பண்ணிட்டேனா? என்னை பார்க்குற அனைத்து உறவுகளுக்குமே என்னோட விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அது மணி எல்லாருக்கும் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். இன்னைக்கு என்னோட அத்தை மாமாவுக்கு வந்து வெட்டிங் ஆனிவர்சரி 29வது வருஷம்.
அக்கா உங்க அத்தை மாமா பேர் என்ன?
எல்லாருமே விஷ் பண்ணுங்க.
அத்தை அம்மா போறோம்.
எல்லாரும் விஷ் பண்ணுங்க, சரிங்களா? அவங்க ரெண்டு பேரும் இன்னும் பல்லாண்டு வாழணும்னு விஷ் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க அம்மா மாதிரி எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்புறம் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து இங்கேயும் சரி, இப்போ எல்லா இடத்துலையுமே நல்லா இருக்கும். இன்னைக்கு ட்ரெஸ்ஸு வேறு எடுக்க போகணுங்க. ஆனால் டவுன் எப்படி இருக்க போகுதுன்னே தெரில. நேற்றே எடுக்காமல் விட்டுட்டோம். நாளை கல்யாணத்தை வச்சுக்கிட்டு பேர்லாம் சொல்ல முடியாது. அவனுக்கு தெரியுங்க, அவன் கிண்டல் பண்ணுறான், கிண்டல் பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் அனுப்புகிறான். ஓகே, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க?
அக்கா அவங்களுக்கு தெரியும் நம்ம பேரு.
சரி, எங்கள் மாமா பேர் வந்து பரமசிவம், அத்தை பேர் வந்து பிரேமா. Don't understand அண்ணி ரோட். அண்ணா எனக்கு புரியலை, நீங்கள் என்ன மெசேஜ் பண்ணியிருக்கீங்கன்னு. டோன்ட் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியும், அவ்வளோதான். ஹாய் ஹாய், லைக் போட்டு பாருங்களேன் வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து ஒரு லைக் மட்டும் போட்டு விடுங்க.
நான் லைவ் போட்டேன்.
ஓகே ஓகே, என்னமோ போட்டிருக்கீங்க, பட் எனக்கு புரியலை. Don't give Tamil தெரியாதா உங்களுக்கு?
night போகவே முடியல.
பட் எனக்கு இங்கிலீஷ் தெரியாதே, எனக்கு தமிழ் தானே தெரியும், நான் என்ன பண்ணுறது? கொஞ்சம் கொஞ்சமா. Okay okay okay.
அப்பா கூப்பிட்றாரு.
என்னப்பா?
ஓ ஓகே ஓகே, சாரி அண்ணா. நான் brothers, all brothers, I know English only Tamil கொஞ்சம் கொஞ்சம் தான் இங்கிலீஷ் தெரியும். இங்கிலீஷ் கொஞ்சம் தான் தெரியும். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? அப்போ மணி வந்து எத்தனை ஆகுது? 9 மணி ஆகுது. நாங்கள் இன்னும் சாப்பிடல. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இனிமேல் தான் சாப்பிடணும். ரூபி லைவ் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கீங்க? நாளைக்கு மேரேஜ் வேறு உங்களுக்கு. Advance happy wedding day. நல்லபடியாக நாளைக்கு கல்யாணத்தை மேரேஜ் லைஃப்பை நல்லபடியாக சூப்பராக ஸ்டார்ட் பண்ணுங்க ரூபி. லைவை பார்த்தீங்கன்னா அவங்க நேம் வந்து ஸ்ருதிக். ஸ்ருதிக் என்னோட பையன் பேர். பாப்பா பேர் வந்து கனிஷ்டி. ஓகேவாண்ணா? கனிஷ்டி பாப்பா பேர். பாப்பா தூங்குறா, அதனால தான் லைவ் வந்தேன். இல்லைன்னா வந்திருக்க மாட்டேன். எப்பயுமே 3 மணிக்கு வருவேன்.
ஆ.
அண்ணா அண்ணா வாங்க வாங்க, வணக்கம் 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 அண்ணா.
ஐ.
ராஜி முத்து முத்து அண்ணா வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இல்லை என்னைய போட்டு இன்னொரு ஃபோனை வச்சுக்கிட்டு லைவ் அதுலேயே வர வச்சு இதுலேயும் நான் பேசுகிறேன் அதுலேயும் பேசுகிறேன். பார்க்குற அண்ணா எல்லாருமே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க தங்கச்சிக்காண்டி. காலை வணக்கம். உணவா? இன்னும் ஒன்றும் சாப்பிடலண்ணா, இன்னும் சாப்பிடல இன்னும். ஸ்ருதிக் அங்கிட்டு போ. ஸ்ருதிக் இன்னும் சாப்பிடல நான், இனிமே தான் சாப்பிடணும். கிளம்பியாச்சு மேலூருக்கு. இனி மேலூர் போய் ட்ரெஸ் எதுவுமே எடுத்துட்டு வரலங்க மேரேஜ்க்கு. இனி நான் மேலூர் போயிட்டு நாளைக்கு போடுறதுக்கு அவுட்ஃபிட் எல்லாம் எடுத்துட்டு தேவையான ஜுவல்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னும் தம்பிக்கு ட்ரெஸ் எடுக்கணும். தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது, ரொம்ப பிஸி இன்னைக்கு. டுடே டுமாரோ எப்படி இருக்குன்னு தெரில. நாளைக்கு கண்டிப்பாக முடிஞ்ச அளவு நான் முகூர்த்த கால்ன்றப்ப லைவ் போடுறேன்னு சொன்னேன். எனக்கு ஃபோன் கிடைக்கல. நாளைக்கு எப்படியாவது நான் உங்களுக்கு லைவ் கண்டிப்பாக வந்துடுறேன், சரிங்களா? காலைல கல்யாண நேரம் வந்து காலையில் 10:30 to 10:30 to 12க்குள்ளே மேரேஜ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் லைவ் போட்டுறேன். இவனை தான் லைவ் கையில் வச்சுக்க சொல்லுவேன். அண்ணா நீங்கள் புதுசாக வரீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு லைவ் டைம்லாம் இல்லை. நான் ஏன்னா பாப்பா இருக்காளா, அவங்கள தூங்க வச்ச நேரம் டக்குன்னு லைவ் வந்துடுவேன். மேக்ஸிமம் காலையில் 9 மணி 7, ஒரு சில நேரம் 7 மணிக்கெலாம் வந்துடுவேன். மதியம் ஒரு 6 மணி, மதியம் 3 மணி அந்த மாதிரி டயத்துக்கு மேக்ஸிமம் வந்துடுவேன் நான். வணக்கம். Thank you thank you. Like போட்டவங்களுக்கு thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்காய் திருடன் லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா.
இங்கே வந்து வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்கேன், பாப்பா உள்ள தூங்க. அதனால நான் லைவ் எப்போ வருவேன்னு தெரில, கோச்சுக்காதீங்க. பட் தங்கச்சி லைவ் வந்துட்டேன்னா உடனே வந்துருங்க, சரிங்களா? என் பேர் சந்தியா, சந்திகானா. நீங்கள் நியூ சப்ஸ்கிரைபர்னு எனக்கு தெரியுது, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் பேர் சந்திகா. ஹாய் ஹாய், வணக்கம் சிஸ்டர், வணக்கம் வணக்கம். மலர் அக்கா வணக்கம் வணக்கம். நீங்கள் எந்த ஊருக்கா? நாங்கள் மேலூர். இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது, இங்கேருந்து கிளம்பணும். ஃபஸ்ட்டு மேலூர் போகிறோமா இல்லை ஷாப் பண்ண போய் ட்ரெஸ் எடுக்கணும், அதை எடுக்க போகிறோமான்னு தெரியலை. ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு மேலூர் போயிட்டு அங்கே போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு திங்ஸ்லாம் வாங்க வேண்டியிருக்கு, அதை வாங்கிட்டு அவர் வேறு ஹேர் வேறு கட் பண்ணணுமா, அதையும் கட் பண்ணிட்டு ஐயோ இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்னே தெரில. Thank you thank you. Subscribe பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. வாங்க வாங்க, இப்பதான் எல்லாரும் வரீங்க போல. இன்னைக்கெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ? வெற்றிமா பால் பவுடர், பாப்பா பால் பவுடர் எடுத்து திங்கிறான். Hi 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 Mani, hi hi. அப்புறம் வந்து என்னோட வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நல்லா சாப்பிடல, சாரி சாப்பிடல நான் இன்னும். மணி என்ன? அங்கே காலைல சாப்பாடே 12 மணிக்கு தாங்க சாப்பிடுவோம். ஆமாம் மலர், 12 மணிக்கு தான் சாப்பிடுவோம். சுதிமா ஆஃப் பண்ணு, அல்லது அப்படியே உக்காரு. போசு வெற்றி. கிளம்ப சொல்லி காலையிலேருந்து எங்கள் அம்மா கத்துறாங்கங்க, அசைய கூட மாட்டுறாங்க. அங்கே போனால் இன்னொரு அம்மா கத்துறதுக்கு ரெடியாக இருக்கு, நிற்கிறாங்க அங்கே. கிளம்புங்கடான்னு அங்கே பாருங்க உட்காந்துக்கிட்டு ஓடிக்கிட்டு, இது எந்திரிச்சதுலேருந்து என்ன ஆனதுன்னே தெரியல, இப்படியே தான் உட்காந்துருக்கு. அது ஒரு பக்கம் உட்காந்துருக்கு. Thank you thank you. சப்போர்ட்டாக பேசுகிறேன் அண்ணா, ரொம்ப நன்றி. இப்படிலாம் நீங்கள் பேசிட்டீங்களே, அதுவே ரொம்ப சந்தோஷம். என் வீடியோலாம் போய் பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லா வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க வீடியோவை சென்ட் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணி அவங்களையும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க.
மண்டையில பேனா.
வெற்றி வாடா, சும்மா வா, இங்க வா.
ஆ என்னவா படமா?
இன்னைக்கு எங்க எங்க போகிறோம்?
இன்னைக்கா என்ன ஒரு சொல்ல?
கவலைப்படலை நான், நீங்கள் இருக்கீங்களா? நான் கவலைப்படலை. நலமா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். முத்துராமன் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம்.
அண்ணி வணக்கம்.
நீங்களாவது அண்ணின்னு கூப்பிடுறீங்களே, சந்தோஷம்.
வெற்றி காலையில என்ன ட்ரெஸ் போட போற? வெற்றி நாளைக்கு சூப்பர் ட்ரெஸ் வச்சிருக்காங்க. வேட்டி சட்டை சும்மா தரமா இருக்கு. எங்க அண்ணனை விட என் தம்பி தான் நாளைக்கு ஜொலி ஜொலின்னு ஜொலிக்க போறான். என் தங்கச்சியும் சேர்ந்து இவங்களுக்கு பட்டு பாவாடை சட்டை. நான் தான் என்னத்தை போட போறேன்னு தெரியல. நான் மேலூர் மேலூர் மேலூர்ப்பா.
தங்கச்சி.
இவங்களா? இவங்க என்னோட தம்பி, இது என்னோட தங்கச்சி. ரெண்டு பேர், ரெண்டு தம்பி என்னோட தங்கச்சி.
மதுரைக்காரங்க தெரியுமா? மதுரைக்காரங்க இப்பதான்டா.
அணி உங்களுக்கு சிவகங்கை.
சிவகங்கையா? Okay okay. இல்லையே. சரி சரி, நீங்க சிவகங்கையா? சரி கொழுந்தனாரே, சிவகங்கையா? சரி சரி, ஓகே ஓகே. சூப்பர். ஊரா? ஊர்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு? ஊர் நல்லா இருக்கா? எப்படி லைஃப்லாம் எப்படி போகுது? உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? ஏன்னா இங்க என் கொழுந்தனுக்கு மேரேஜ் அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பட் ஒன்றும் அமையல. அமைஞ்சிரும்னு நம்புறோம் சீக்கிரமே. அப்படியா? ஐயோ ரொம்ப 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 சந்தோஷம். என் கொழுந்தனார் கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாருன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு என்ன வேணும்? இல்ல நான் இவங்க வந்து என்னோட வீட்டுக்கார் இருக்கார்ல, என்னோட வீட்டுக்காரோட மாமா பசங்க. என்னோட மாமா பசங்க. அப்ப என் தம்பி தானே வேணும். அதை வச்சு ஆமா அவங்களோட மாமா பசங்க, அதனால தம்பின்னு சொல்லுவேன். ஆமா. ம், சொல்லுங்க. நீங்க நியூ சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் போட்டுருங்க. ஆஃப் பண்ணு தம்பி, இது வந்துரும். பாட்டை ஆஃப் பண்ணுடா, காப்பிரைட் வந்துரும். ரெண்டு பேர் இருக்காங்கண்ணா, ரெண்டு பேர். ஒரு தம்பி ஒரு பாப்பா. தம்பிக்கு வந்து 3.5 வயசு ஆகுது, பாப்பாக்கு இப்பதான் 2 வயசு ஆகுது. Okay okay. பல்கலைக்கழகம் இப்பதான் படிச்சுட்டு இருக்கீங்களா அப்ப நீங்க? ஆஃப் பண்ணி பாட்டு போடக்கூடாது. இப்ப இந்த ஒரு லைனுக்கே என்ன ஆகுதுன்னு தெரியல. உடனே இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசினாலும் காப்பிரைட் வந்துடுதுங்க.
பண்ணுவோமா?
அதனால ஒண்ணுமே பண்ண முடியல. வெற்றி, நாளைக்கு என்ன ட்ரெஸ் போட போற?
ம். வேட்டி சட்டை.
வேட்டி சட்டையா? ஹாய் தம்பி சொல்றாங்க பாரு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
என் பேர் வெற்றி. எத்தனை நாள் படிக்கிற?
Eighth standard.
நான் இல்லை, என்ன பாரு.
8th ஸ்டாண்டர்டா? இங்கிலீஷ்ல பேசுறாரா?
நான் போலாம்.
எங்க இங்கிலீஷ் இவ்வளவுதாங்க. ஆனா என் தம்பி நல்லா இங்கிலீஷ் பேசுவான்னு நினைக்கிறேன். அந்த அம்மா இருக்கிற கடுப்புல கல்லை கொண்டு எரிஞ்சாலும் எரிஞ்சிருவாங்க. அப்பா வரட்டுமா?
பெரிய
குட்டி தங்கச்சி ஹாய் சொல்லு.
ஹாய், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
ஐயோ பேசிருச்சுங்க. Hi hi Suresh, hi hi அண்ணா, ஹாய் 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 எல்லாருக்கும் hi. Good morning good morning
வீட்டுக்குள்ள எல்லாரும் வராங்க.
good morning good morning. எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? விநாயகர் சதுர்த்தில கொண்டாடுவீங்களா? அண்ணி பயப்புள்ள இவ்வளவு அறிவாளியா இருக்கிறீங்க எப்படி அண்ணி? தெரியலப்பா, இவ்வளோ அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு. காலை வணக்கம், காலை வணக்கம். என்னோட வீடியோ புதுசா பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க. ஃபைன் ஃபைன், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஒரு மணி இன்னைக்கு உங்க நான் அடிக்கடி சொல்லுவேன், அண்ணி நான் அரசு அதிகாரி என்கிறேன், நீங்கள் படிக்கிறீங்க. ஓகே ஓகே, சாரி சாரி தம்பி, எனக்கு சாரி குழந்தானரே, எனக்கு தெரில. எப்படி இருக்கீங்க? அரசு அதிகாரி என்ன ஒர்க் பண்றீங்க அதுல? சாரி சாரி, என்ன ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க. உன்னா உங்களுக்கு பிடிக்குமா? நல்லா பேசுறியா? Thank you சொல்லு.
Thank you.
அது அப்படிதான் கொஞ்சம் ஷை ஆவாங்க. சாப்பிடல சார். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிடலண்ணா. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் ஒர்க்கு தான், வீட்டில் தான் இருக்கேன். என்னோட வேலை ஒன்லி யூடியூப், யூடியூப் தான் என்னோட வேலை. பாப்பா தம்பி இருக்கனால ஒர்க் போல தம்பி, வீட்டில் தான் இருக்கேன். பார்த்து அக்காவுக்கு ஒரு அரசு வேலை ஏதாவது கவர்மெண்ட்ல இருந்தா பார்த்து வேலை வாங்கி கொடுங்க அன்னைக்கு பார்த்துடுறேன்.
தங்கச்சி பெயர்?
என் பேர் சந்திகா, சந்திகா என் பேரு.
எந்த ஊர் நீங்கள்?
அப்படியா? ட்ரை பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் தம்பி, என்ன பண்ணேன்னு தெரில. ஓகே ஓகே, இனிமே தான் சாப்பிடணுமா? என்ன சாப்பாடு உங்க வீட்டில் ரெடி ஆயிடுச்சா? இன்னும் ரெடி ஆகலையா? நான் மேலூர், நான் மேலூர், நான் மேலூர், மேலூர், மேலூர் அண்ணா, மேலூர் எல்லாரும் அண்ணாக்கும் நான் மேலூர் மலர். Okay okay okay, மலரா உங்க பேரு? ஓகே ஓகே, மலரக்கா என்ன பண்றீங்க?
தேங்காய் திருடன் மலர்.
சாப்பிட்டீங்களா?
என்னது?
அழகரா? Okay okay, அங்க அழகர் கோயில் பக்கத்துல தான் எங்க வீடு. வந்தீங்கன்னா வாங்க வீட்டுக்கு. அப்படி யாரும் இல்லையே.
இல்ல, நான் தூங்கி இப்பதான் எந்திரிச்சோமா. ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சோம். நைட்டு தூங்கலையா, அதனால ஃபேஸ் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படி தெரியுதா? அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் இன்னைக்கு லைட். எனக்கு எப்பயுமே காலைல எந்திரிச்சோன்னே கொஞ்சம் கோல்டு வர மாதிரி தான் இருக்கும். அதான் அப்படி தெரியுது. கண்டிப்பா இருக்கிறேன் அண்ணி. ஓகே ஓகே, வாங்க வாங்க, வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சாப்பிட்டு போங்க. தங்கச்சி எனக்கு ஒர்க் இருப்பதால் நான் அடுத்த லைவுக்கு பார்ப்போம். ஓகேண்ணா ஓகேண்ணா, பாய்ண்ணா. பார்த்து பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. எல்லாருக்கும் பாய் சொல்றாரா? பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய். அடுத்து மேலூர்.
அண்ணா மேலூர்ல அங்கே யூனியன் ஆஃபீஸ் கிட்ட, நான் யூனியன் ஆஃபீஸ் கிட்ட. நியூ சப்ஸ்கிரைபர் நினைக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா நான் அடிக்கடி நிறைய லைவ்ல சொல்லியிருப்பேன் நான் மேலூர் மேலூர்னு. அப்படியே ஒரு லைக்கை போட்டுருங்க வீடியோ பார்க்குறவங்க. ஸ்ருதிக்கு நீ ஹாய் சொல்லவே இல்லை பாரு.
நோ லைக்.
ஹாய் சொல்லு.
பையனை பார்க்கவே இல்லை, வெளியில பார்க்கணும்.
பிரவீன் அப்ப தூங்கிட்டு இருப்பார்ல.
ஹாய் சொல்லு.
அவங்க சித்தப்பா என்ன எந்திரிக்கல அதை கேட்குறான்.
சரி, அப்பதான் ஃபோன் வச்சு பார்க்கல.
ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கும். கல் வாங்கியுள்ளோம் பார்க்க உங்களுக்கும் ஆசை விருப்பமா? ஓகே பார்க்கலாமே, ஒன்றும் நோ ப்ராப்ளம். அண்ணி
நண்பு சுப்போனி
பெண் தேவர்.
பொன் தேவர்.
ஓகே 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 தம்பி, ஓகே தம்பி,
ஐ வெண்முககுமானா.
பார்க்கலாம் பார்க்கலாம் தம்பி, கண்டிப்பா பார்க்கலாம். அந்த மாதிரி அதிகமான விருந்து கலந்த அண்ணி வாங்கணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? லைக் போட்டு பாருங்க, வீடியோ பார்க்குறவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே. இல்ல இன்ஸ்டால ஐடி இருக்கு, பட் அதுல நான் வீடியோ போடுறது இல்ல. ஐடி ஆனா இருக்கு, இதே பேர்ல. ஆமா இதே பேர்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல அப்லோட் பண்ணிருக்கீங்களா, போஸ்ட் பண்ணிருக்கீங்களா? இதுல உங்க ஐடி நேம் என்ன சொல்லுங்க, நான் வேணா போய் உங்களுக்கான வேணா பாக்குறேன். ஃபேஸ்புக்லயும் இருக்கு, ஃபேஸ்புக்ல வேணா இப்போதைக்கு வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஜோதி நகரா? எங்க இருக்கு ஜோதி நகர்? எனக்கு அவ்வளவாலாம் தெரியாதுங்க. மேலூர்ல தானா நீங்களும்? நீங்களும் மேலூர் தானா? அங்க இப்ப மேலூர் போய் ஒரு 2 இயர்ஸ் தான் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு அவ்வளவா அங்க இருக்கலாம் தெரியாது. ஆனா என் ஹஸ்பண்ட் தெரியும், நான் கேட்கறேன். மேலூர்ல ஜோதி நகரா நீங்க? Okay okay. வரலாமா உங்க வீட்டுக்கு? அரசு வரலாமா?
வீடியோ ஃபர்ஸ்ட் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க.
கேட்டதுக்கும் இங்க நம்ம கையுக்குள்ள எல்லையே இல்ல இல்ல.
பிரவீன் இப்ப இங்க அடிக்கிறாரு பாரு.
அரஜானு வைத்துக்கும் அளவில்ல ஆசைக்கும் அலையிற கூட்டம் இல்ல.
இரு அம்மா இதில் கட் பண்ணவும் சொல்றேன், நீ அதில் அடிச்சு என்னன்னு பேசு, அதில் அடிச்சு என்னன்னு பேசு பாப்பா.
இன்னும்
பாப்பா முடிச்சிட்டா. என்னது காலேஜ் பக்கம்? ஓகே ஓகே, காலேஜ் பக்கமா?
கொடு.
சரி சரி. இன்ஸ்டா ஐடியை நான் கூறுகிறேன், நோட் பண்ணுங்க.
இந்த ஃபோன் எடுக்கவே மாட்டேங்குது.
ஓகே ஓகே சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன். நான் பார்த்துக்கிறேன், பார்த்துட்டு என்னன்னு சொல்றேன்.
எடுக்கவே இல்லை. வச்சிரு.
தெரியலைங்க என்ன சாப்பாடுன்னு தெரியல. நீ போகையில தான் எதையாவது சாப்பிட்டு போகணும். இன்னைக்கு அங்கே அன்னை கல்யாணத்துக்காண்டி அங்கே போகிறோமா, அதனால இங்கே எதுவும் சமைக்கலை. இனி அங்கே போயிட்டு தான் இது பண்ணணும். நாளைக்கு எங்கள் அண்ணனோட கல்யாணம். இந்த புதுசாக பார்க்குற எல்லாருக்கும் திரும்ப சொல்லிக்கிறேன், என்னோட அண்ணனுங்க நாளை காலையில் கல்யாணம். நாளைக்கு கண்டிப்பாக லைவ் போகிறேன், எல்லாருமே லைவ் வந்துடுங்க சரிங்களா? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் வந்து இனிமே தான். அவங்க ஒருத்தவங்க தூங்குறாங்க, குட்டி மேடம் தான் முழிச்சுட்டாங்க. ஃபோன் வந்துச்சா முழிச்சுட்டாங்க. இந்த சார் இருந்தால் தான் நிற்கிறாங்க.
நம்ம அதுக்கு அந்த கொண்டு போய்.
501 52 எனது உருகண்டம் இருக்கும் அண்ணி. ஓகே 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 ஓகே, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
என் ஃபோன் வச்சுட்டேன்.
புரியல புரியல. லைவ்ல காமிக்கல காமிக்கல. பாப்பாவை நான் காமிச்சதில்ல. தம்பி மட்டும் தான் இருப்பான். ஏன்னா அவன் வந்துடுவான் ஊடால, அதனாலதான் வேற வழி இல்லாம நான் காட்ட வேண்டியதா இருக்கு. அவன் இருக்க மாட்டான். ஃபோனை எடுத்துட்டாலே ஃபோனை வாங்குறக்காண்டி வந்துட்டே இருப்பான். அதனாலதான் காமிப்பேன். சரி ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. லேட்டாச்சு, நாங்கள் கிளம்புறோம். யோசிச்சு போய் கிளம்புமா போமா. போயிட்டானா? இல்லையே, வெட்டி பாப்பா வாட்டிட்டு இருக்கான். இன்ஸ்டா பேவில் மாதா படம் இருக்கும், அதிலை போடுங்கள் அன்தும். ஓகே ஓகே, மாதா ஃபோட்டோ இதே ஃபோட்டோ தானா? ஓகே, நான் பார்த்துக்கிறேன்.
திறந்து முருகன் படம். ஓகே ஓகே ஓகே, நான் பார்த்துக்கிறேன். கண்டிப்பாக நான் போகிறேன். விசிட் பண்ணி கண்டிப்பாக பார்க்குறேன். அங்கே யூனியன் ஆஃபீஸ் இருக்குல்லண்ணா மேலூரில், அண்ணன் தம்பி அந்த யூனியன் ஆஃபீஸ் கிட்ட தான் இருக்குது தம்பி எங்கள் வீடு.
எட்டு திக்கும் மயங்காது.
காமிக்கவா?
நோ நோ நோ, பேசாதீங்க பேசாதீங்க.
சரி வாங்க, வேற யார் வர்றது? 6 பேர் பார்க்குறீங்க. மெசேஜ் பண்ணால் என்ன? பார்க்குறவங்க சேட் பண்ணுங்க. சரி ஓகே, லேட் ஆச்சு, அவங்களும் கிளம்பிட்டாங்க எல்லாரும். ஆ நீ அப்பா இங்கே வந்துடுவார். ஓகே பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. நான் உள்ளே போயிட்டு திரும்ப கூட எனக்கு டைம் கிடச்சா நான் திரும்ப சீக்கிரமே லைவ் வந்துடுவேன், சரிங்களா? சரி ஓகே. நான் இனி கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் லைவு, முடிஞ்சால் வந்துடுறேன், சரிங்களா? Thank you thank you. எதிர்பார்த்து காத்துருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு என்னோட இதை ஷேர் பண்ணி தயவுசெய்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண சொல்லுங்க. சொல்லுங்க தம்பி, ஓகேவா? சரி ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. நான் திரும்ப வரேன். Okay bye bye.
Bye.
ஒரு ஃபோட்டோ.
<laughs>